ஒரு புக்ல சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் பத்தின ரெஃபரன்சஸ் எல்லாம் வருது. ஆனா அது ஹிஸ்டாரிக்கல் கிடையாது, Historical Fiction கூட கிடையாது. இந்த புக்ல வந்து பாத்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து மேப் சூப்பரா இருந்தது. இந்த மேப் இதுல பாத்தீங்கன்னா அரிஞ்சய சோழர், ராஜேந்திர சோழர்லாம் இருந்தது. எனக்கு வந்து இவங்களை பத்தின இன்ஃபர்மேஷன் இருக்கிற புக்கா, உடனே இதை படிக்கணுமே அப்படின்ற மாதிரி தான் நான் படிக்க ஆரம்பிச்சேன். நான் பேசிட்டு இருக்கிறது மருது பாண்டியன் அவர்கள் எழுதின Raayarin magudam. இது வந்து முதல் பாகம், ஏங்கி நிற்கும் உடைவாள். நான் சொல்றத கேக்குறப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரான பிளாட்டா இருக்கும் போல இருக்கு. நடுவுல வர பலி பலிகர்கள் யாரு, வவ்வால் மனிதர்கள்னு சொல்றீங்களே அவங்க யாரு, இதுக்கு நடுவுல சோழர்கள் வந்து கப்பல் படையோட வராங்க, ஆங்கிலேயர்கள் வராங்க. எனக்கு சில விஷயங்கள் வந்து குறைகளா இருக்கு இந்த புக்ல. பல புத்தகங்கள் எழுதினவங்களை படிச்சதுனால அதே எக்ஸ்பெக்டேஷன்ஸை இங்க வைக்கிறது வந்து சரி கிடையாது. ஏன்னா இது ஆத்தருடைய முதல் புத்தகம் அப்படிங்கிறதுனால. பட் அதே சமயம் ஒரு நரேட்டிவ்ல வந்து பெரிய கன்ஃபியூஷன் ஆயிருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேஜர் கன்ஃபியூஷன்ஸ் என்ன ஆச்சுன்னா, துறவன் அப்படின்னு வர வேண்டிய இடத்துல சில இடங்கள்ல துருவன் இருந்தது, துருவன் இருக்க வேண்டிய இடத்துல சில இடங்கள்ல துறவன் அப்படின்றது இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து ஒரு சுரங்கம், அதாவது இந்த மாதிரி லைக் ஒரு தெரியாத இடம், எஸ்கேப் பண்றதுக்கான ரூட்ஸ் எல்லாம் கண்டிப்பா அந்த காலத்து அரண்மனைகள்ல நிறைய இருந்திருக்கும். பட் இது வந்து அவர் ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடுறாரு, அவ்வளவு ஆப்வியஸாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் வந்தது. வலது பக்கம் திரும்பி இடது பக்கம் திரும்பி அப்படின்னு சொல்லி வழியெல்லாம் சொல்றாங்க. அவ்வளவு வீக்கான பர்சனாவா இருப்பாங்க ஒரு அரண்மனைக்கு காவலுக்கு இருக்கிறவங்க, அது என்ன பண்ண போறான் அடுத்து இல்ல அப்படிங்கிற ஒரு ஃப்ளோ வந்து நடுவுல கட் ஆகி ஒரு கருத்தை சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் சோ இது வந்து அந்த புக்ல வந்து கருத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொன்ன மாதிரி எனக்கு பட்டுச்சு. எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, ஆக்சுவலி இவங்க போய் சேரர்களுக்கு தெரியாம என்னதான் அவங்க பங்கா இருந்தாலும் சேரர்களுக்கு தெரியாம திருடிட்டு தான் வராங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். சோ இப்படி திருடிட்டு வந்தது ஒரு பெருமைன்ற மாதிரி இவர் பாராட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த இடத்துல எனக்கு தோணுச்சு. புக்ல வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கு, நிறைய நரேட்டிவ் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. வந்து இந்த என்டையர் புக்கு ஃபுல்லாமே ஒரு ஃபீமேல் கேரக்டர் தான், இளவரசி மட்டும்தான். அந்த இளவரசியை வந்து எந்த இடத்துலயும் மயங்கினாள், நடந்தாள், வந்தாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம ஒரு மரியாதை கொடுத்துதான் எல்லா இடத்துலயுமே வந்து வந்தார்கள், சென்றார்கள், சொன்னார்கள் அப்படிங்கிற மாதிரி. பட் எனக்கு இந்த புக்ல வந்து சில இடத்துல வந்து சில வரிகள் வந்து ரொம்பவே டச்சிங்கா, ரொம்ப பிலாசபிக்கலா, ஸ்பிரிச்சுவலா, அவேக்கனிங்கா, அந்த மாதிரி அடா சூப்பரா இருக்கே அப்படிங்கிற மாதிரியான வரிகள் இருந்தது. ஒரு சீன் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்தது. சீன் வந்து நிஜமாவே எனக்கு படிக்கிறப்போ கொஞ்சம் பயம் வந்துருச்சு எனக்கு. அதோடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, அதே மாதிரி பல இடங்கள் நான் படிச்சப்போ இது இந்த ஸ்டோரி டெல்லிங்க்கு செட் ஆகலையே அப்படிங்கிற ஆத்தர் வந்து இன்னும் கொஞ்சம் கூட அவருடைய வாசிப்பு அனுபவத்தை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்திக்கிட்டாரு அப்படின்னா, அந்த மாதிரியான ஒரு பொட்டென்ஷியல் உள்ளவர் தன்னுடைய வாசிப்பு அனுபவத்தை அதே மாதிரி கொஞ்சம் ப்ரூஃப் ரீட் ஒண்ணுக்கு ரெண்டு மூணு வாட்டி பண்ணிட்டு, இது என்னுடைய எண்ணம். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.